அனைவருக்கும் வணக்கம். நான் jambu ananthi. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இன்றைய விழாக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சிவன் கோயில். இது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையார் கோயிலாக இருந்தது. அதில் சிவன் குபேரலிங்கேஸ்வரர் தனியாக இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் தான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இது இப்போ சிவன் கோயிலாக மாறிடுச்சு. கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. மேலே கீழே எல்லாம் வேலைப்பாடுகள்லாம் இப்போ நடந்துகிட்ருக்குது. சிவன் எவ்வளோ பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம பெரிய கோயிலோட இன்ஸ்பிரேஷனில் சிவனை நல்லா பெருசாக வச்சு சுற்றி நிறைய அம்மன்ஸ் வச்சு, அது என்னென்ன அம்மன் தெரியல, எதோ அம்மன் வந்து சிவனோட படைச்சவங்க அப்படின்னு சொல்லி வச்சுருக்குறாங்க. அதை வச்சு அதுக்கு நேராக கொடிமரம் வச்சு அதோட லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகரை வச்சுருந்தாங்க. முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகரோட ரைட் சைடில் குட்டியாக சிவன் இருந்தார். இப்போ வந்து குட்டியாக விநாயகர் இருக்கிறாரு. அதோட அந்தாண்ட பக்கம் ரைட் சைடில் முருகன் இருக்கிறாரு. நேராக சிவ லிங்கம் வச்சுருக்காங்க. லிங்கத்துக்கு நேராக வந்து இது வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் நவகிரகம். நவகிரகம் முன்னாடி இருந்துச்சு. அதே இடத்துல இப்போ கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரம்மாண்டமாக இப்போ நவகிரகத்தை வச்சுருக்குறாங்க. அதுக்கு நேராக அப்படி பாருங்கள், சிவலிங்கத்துக்கு நேராக தான் அவரை வச்சு அதுக்கு முன்னாடி வந்து கொடிமரமும் இருக்குது. இப்போ இது இது தொடர்ந்து அப்படியே ரைட் சைடு இப்படி பாதை போவோம். அந்த பாதை வழியாக வெளியில் போனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குளம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடிமரம் இருக்குது இல்லையா, இந்த கொடிமரத்துலேருந்து ரெண்டு அடி அப்படியே நவுந்து போனால் நடந்து போகணும். அந்த சைடு தண்ணி தொட்டி வச்சுருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல குளம்னு சொல்லிட்டு, நல்ல குளம் வந்து ஃபஸ்ட்டு சும்மா தான் இருந்தது. இப்போ நல்லா காம்பவுண்ட்லாம் போட்டு கேட்டு போட்டு சுற்றி நடப்பாதெல்லாம் போட்டு உக்காரத்துக்கான சேர்ஸ்லாம் போட்டு வாக்கிங் வர்றதுக்காக பாதெல்லாம் அமைச்சி குப்பை தொட்டிலாம் அமைச்சி அப்படியே சுற்றி பாருங்கள் ஒரு ரவுண்டு படிக்கட்டு ஸ்டெப்ஸ்லாம் போட்டு இப்போ நல்ல வசதி தான் செஞ்சுருக்குறாங்க. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாரி வளர்ந்து வர சின்ன சேனலுக்கு சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, thank you. இது பார்த்தீங்கன்னா நல்ல குளத்து.